இன்று காலை பிரதேச சபைக்கு முன்பதாக ஜேவிபியைச் சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் அவரோ அவர்களோடு இணைந்த அமைப்பாளர்கள் இணைப்பாளர்கள் இணைந்த ஒரு குழுவினர் மது பிரதேச சபைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எனக்கு செயலாளர்னாலே தொலைபேசி உள்ளாக தரப்பட்டது ஆகவே நான் அந்த விடயங்கள் அதனுடைய உண்மை விடயம் பற்றி அறிந்த போது கோரகங்கட்டு வீதிக்கு காசு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை கரைக்கு பிரதேச சபை தடுத்திருப்பதாகவும் தெரிவித்து அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது இதுவரையும் இந்த நிமிடம் வரையும் கோரகங்கட்டு கிராம அபிவிருத்தி அரசாங்கத்தினாலோ அரசாங்க அதிபரினாலோ வேறு எந்த மூலங்களிலோ கா நிதி ஒதுக்கீடுகளையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நான் ஒரு பொறுப்போடு செய்து கொள்கிறேன் அத்தகைய நிலவரம் உருவாகிற பொழுது வீதிகளை உருவ புனரமைப்பு செய்ய முனைகிற பொழுது எமது சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களுடைய சிபார்சு பெறப்பட்டு அந்த சிபார்சுகள் சபையிலே சமர்ப்பிக்கப்பட்டு சபையினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் வீதிகளை அபிவிருத்தி செய்கின்ற பணிகள் பழமையாக சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடைபெற்று வருவது உண்டு இது சமூக முரண்பாடுகளை இல்லாமல் செய்வதற்கான ஒரு வழிமுறையாக இருந்து வருகிறது ஆனால் அண்மை காலமாக என்பிபி என்கின்ற அந்த ஆட்சியாளர்களினால் அல்லது அவர்களுடைய அமைப்பாளர்களினால் ஊறுவர்களே தெரிவு செய்யப்படுகின்ற வீதிகளை ஊடாக அல்லது வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக எங்களுக்கு தந்து எங்களை அனுமதிக்குமாறு கோருகின்ற மேற்கொள்ளப்பட்டு வருவதை நாங்கள் அவதானித்து வந்திருக்கிறோம் அது பற்றி நான் அரசாங்க அதிபருக்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய நுழைவேற்று போர்வியலாளருக்கும் எழுத்து மூலமாக சபையினுடைய சுயாதீனத்தை இழக்க செய்கின்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்றும் வீதிகளை பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகள் தட்டமனையிலே அறிவித்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த வீதிகளுக்கும் முழு உருத்தும் உள்ளூராட்சி சபை என்ற வகையில் நாங்களே பொறுப்பானவர்கள் ஆகவே எந்த வீதியை தெரிவு செய்ய வேண்டும் என்ற தெளிவு சபைக்கே உரித்தானதே தவிர தனிநபர்களுக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ ஒழித்தானது அல்ல என்பதை நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன் அது தவிர நாங்கள் கிளிநொச்சி கரைக்கி பிரதேச சபைக்குள்ளே பெரும்பான்மையான மக்கள் அதிகாரத்தை பெற்ற ஒரு பிரதேச சபை எங்களை பெரும்பான்மையாக ஐம்பத்தி ரெண்டு வீதமான மக்கள் ஆதரித்து இருபத்தி ஒரு வட்டாரங்களில் இருபது வட்டாரங்களை கைப்பற்றி பொதுமக்களின் ஆணையோடு எவ்வாறு தேசிய தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்றத்திலே அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதோ மக்கள் ஆணை வழங்கப்பட்டிருக்கிறதோ அதே அளவான ஆணையை கரட்டி பிரதேச சபை மக்களிடமிருந்து பெற்றிருக்கிறது ஆகவே பெற்றிருக்கின்ற அந்த ஆணையை துஷ்பிரயோகமான வழிகளிலே எங்களை நடக்குமாறு கோருவது மிகவும் முறையற்ற செய்யும் குறிப்பாக அபி அரசியல் என்ற அரசியல் பாகுபாட்டின் அடிப்படையில் தங்களுக்கு சார்பான கட்ச அவர்களுடைய வீதிகளை தெரிவு செய்து அவற்றை அபிவிருத்தி செய்ய முனைவது முன்பு இருந்த அரசாங்கங்கள் செய்த அதே வழிமுறையை இந்த அரசாங்கமும் பின்பற்றுவதை வெளிப்படுத்தி இருக்கிறது ஆகவே ஊழலற்ற லஞ்சமற்ற முறைகேடற்ற ஆட்சி ஒன்றை பிரகடனம் செய்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்ற ஆட்சியாளர்கள் அபிவிருத்தி பணிகளிலே உள்ளூராட்சி சபைகளுடைய தத்துவங்களை முடக்கி உள்ளூராட்சி சபைகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை பறித்து இந்த பணிகளிலே மேற்கொள்வது மிகவும் கவலை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது இதனை எங்களுடைய மக்கள் பொறுப்போடு உணர்ந்து கொள்ள வேண்டும் சில உணர்ச்சி வசமான தூண்டுதல்களுக்கும் அரசியல் ரீதியான செல்வாக்கை தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் மேற்படுத்தப்படுகின்ற முயற்சிகளை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் அத்தகைய சந்தர்ப்பமும் உருவாகின்ற பொழுது அந்த பகுதியினுடைய நான் இந்த கோரக்கண்கட்டு வீதியை பொறுத்தவரையில் ஒரு விடியத்தை சொல்ல முடியும் இந்த நிமிடம் வரையும் அந்த பகுதியினுடைய எந்த அமைப்புகளும் பொது அமைப்புகள் வந்து எங்களுடன் கலந்துரையாடவில்லை அத்தகைய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருந்தால் அல்லது தவறான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தால் அந்த பகுதியினுடைய பொது அமைப்புகள் எங்களோடு நேரில் வந்து கலந்துரையாடி அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து அதற்கு பிற்பாடு நாங்கள் அதற்கு சாதகமான நிலைப்பாட்டை எடுக்காத போது ஒரு போராட்டத்தை மேற்கொள்வது என்பது யதார்த்தமானது ஆனால் எத்தகைய முன்னறிவு தரும் வழங்காது எத்தகைய கருந்துரையாளர்களையும் மேற்கொள்ளாது குறைந்தது அந்த பகுதியினுடைய வட்டார உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய திரு பாசி அவர்களுடன் கூட அந்த அமைப்புக்கு தொடர்பு கொள்ளவில்லை அந்த வட்டாரத்தினாலே மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அவை முற்றிலும் அரசியல் மேம்படுத்தப்பட்ட நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் என்று ஜேவிபி அங்கத்தவர்களினாலே மேற்கொள்ளப்பட்டது தங்களுடைய தனித்த தனிப்பட்ட செல்வாக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக சபையை தவறான வழியிலே உபயோகிக்குமாறு அவருடைய கோரிக்கை அமைந்திருக்கிறோம் ஆனால் சபையினுடைய சட்ட ஏற்பாடுகளையும் சபைக்கு தரப்பட்டிருக்கின்ற தத்துவங்களையும் இழந்து ஒருபோதும் நாங்கள் தீர்மானங்களை எடுக்க முடியாது என்பதை நான் பொறுப்போடு கொள்கிறேன் மக்களை தூண்டி விடுவதன் ஊடாக ஒரு சமூகத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தி தன்னுடைய அரசியல் பக்கங்களை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யலாமே தவிர சபையினுடைய ஒழுங்கையும் சபைக்கு கொண்டிருக்கக்கூடிய சட்ட ஏற்பாடுகளையும் புறந்தள்ளி எந்த தீர்மானத்தையும் சபை ஒருபோதும் எடுக்க போவதில்லை ஆகவே பொதுமக்கள் என்ற ரீதியில் எந்த குறைபாடுகள் இருந்தாலும் பிரதேச சபையினுடைய அலுவலகத்துக்கு எங்களோடு கலந்துரையாடி பிரச்சனைகளை நியாயமான முறையில் தீர்த்துக் கொள்வதற்கு இப்பொழுதும் கலைஞர் பிரதேச சபை தயாராக இருக்கிறது ஆனால் அரசியல் தூண்டுதல்களின் நிமித்தம் மேற்கொள்ளப்படுகின்ற போராட்டங்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் பதிலளிப்பதற்கு தயாராக இல்லை என்பதை நான் அந்த போராட்ட குழுவினருக்கும் அவர்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்கள் இணைப்பாளர்கள் அவருடைய கட்சி ஆதரவாளர்களுக்கு நான் தெரிவித்துக்